ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு மெசேஜ் தான், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இல்லை சில பேர் வந்து விளாக்ஸ்லாம் போடுவாங்க, அவங்க ஃபேமிலிஸ் காட்டுவாங்க, அவங்க பிள்ளைங்க மற்றபடி அவங்க வீடெலாம் காட்டுறப்போ நல்ல வீடெலாம் நல்லா நீட்டாக இருக்கும். எப்பவும் அப்படி இருக்காட்டி கூட ஒரு நாள் அவங்க காட்டுறது கூட நம்மளுக்கு அதே மாதிரி இருக்கணும், வைக்கணும், நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் தோணும்ல. நான்லாம் கண்டிப்பாக எனக்கு தோணும், வீடெலாம் நீட்டாக வைக்கணும், அதே மாதிரி வைக்கணும்னு தோணும். அதனால் தப்பே இல்லை. இப்படிலாம் வைப்பாங்களா, அதெல்லாம் பாசிட்டிவ் அதெல்லாம் எதிரே கிடையாதே, பாசிபிள் கிடையாதே அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. அவங்க அவங்க வீடியோக்காக போடுறாங்க, பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு அது மாதிரி வைக்கணும்னு தோணுதில்ல. ஏன் லஞ்சு ரெசிபி போடுறாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை வைப்பாங்க சொல்லுங்கள். அது நான் மீன்னா மீனில் நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்கும். மட்டன் மட்டனில் நான்வெஜ் மட்டனில் இருந்தால் மட்டன் சு பிரியாணி, மட்டன் சுக்கா, மட்டன் குழம்பு எல்லாம் இருக்கும். சிக்கன் பிரியாணி, சிக்கன் சுக்கா, இதுக்கெல்லாம் பாசிபிள்னால் அதுக்கு கூட பாசிபிள் தாங்க. நான் கூட மீன்லேயே எங்கள் வீட்டிலலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி மீன் தான் ஃபுல்லாக சாப்பிடுவேன். ஒரு மீன் குழம்பு, ஒரு மீன் ஃப்ரை எக்ஸ்ட்ரா இருந்தால் வேணா ஒரு ரசம், அவ்வளோதான் இருக்கும். இதை விட எக்ஸ்ட்ரா இருக்காது. ஆனால் இப்போ பாருங்கள், இவ்வளோ பண்ணிட்டு இவ்வளோ பாருங்க பாருங்க, லாஸ்ட் ஒரு ட்விஸ்ட்டு இவ்வளோதான் அப்படின்பா.